தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال النبي صلى الله عليه وسلم: منهومان لا يشبعان، منهوم في العلم ومنهوم في المال. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபஅ தாபஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. சிறப்பான சுல்தானியா நிஸ்வான் இங்கு சமூகத்திற்கு நிறைய கல்வி தகவல்களை 50 ஆண்டுகளுக்கு மேலே கொடுத்து கொண்டே வருகிறது. 69 ஆண்டுகள் அதனுடைய கல்வி சேவை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கபூல் செய்து அருள் புரிவானாக. இங்கே நிறைய உலமாக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். காலமெல்லாம் கல்விக்காக ஒதுக்கிய மாமேதை சனது கொடுக்க வந்திருக்கிறார்கள். வாழ்நாள் விருது வழங்கினால் அது அவர்களுக்கு போதாது. அவ்வளவு அற்புதமான ஆற்றலுக்கு சொந்தக்காரர் BS Rahman. நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். எம்ஜிஆர் கூட பாடுவார், மேரா நாம் அப்துல் ரஹ்மான் என்று. இந்த கழுகு பார்வை உடையவரோடு சேர்ந்து பறந்து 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 கல்வியை தேடி சமூகத்திற்கு ஏறத்தாழ 50 ஆண்டுகளுக்கு மேலே கல்வி பணியை ஆற்றிவிட்டு ரொம்ப அமைதியாக அடக்கமாக அமர்ந்திருக்கிற ஹசரத் பெருந்தகை கண்ணியத்திற்குரிய மசூத் ஹசரத் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இதைவிட பெருமை வேறு என்ன இருக்க முடியும் என்று நான் கருதுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், மர்ஹபன், அஹ்லா வ சஹ்லா. இதை போல முன்னால் பேசிய அற்புதமான பேச்சாளர்கள் எங்களது அப்துல் ஹை ஹசரத் அவர்கள் உள்ளிட்ட இன்னைக்கு முதல்ல இங்கே தான் இருந்தாங்க. இப்ப யாரெல்லாம் சிறப்பான ஆட்களோ இந்த கழுகு பார்வை கொண்டவர்கள் அப்படியே தூக்கிடுறாங்க. தூக்கி தன்னுடைய புகாரியாவில் சேர்த்து கொண்டார்கள்.
இதை போல இங்கே பேச வந்தவரில் ஒரு இளவல் சபீர் அலி ஹசரத் அவர்கள் வஃபாத்தானதற்கு பிறகு அந்த குடும்பத்திலே அவர்களை போன்று ஒருவர் இல்லையே என்று வருத்தம் இருந்தது. அவரின் எழுச்சி பேச்சு அந்த வருத்தத்தை நீக்கியது. ரொம்ப அழகான துடிப்பான பேச்சு, அழகான வார்த்தைகள். ஹசரத் எப்பயுமே துள்ளி பேசுவார்கள். அதே மாதிரி அந்த துள்ளி பேசுகிற அந்த பாங்கு மிக உயர்வாக இருந்தது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சமூகத்திற்கு அவரை கொண்டு வந்து சேர்ப்பானாக, சமூக பணியாளர்களாக ஆக்குவானாக. காசி சாப் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். எங்களுடைய செக்ரட்டரி ஈசி இப்ராஹிம் ஆஜியார் வருகை தந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய மஹ்தூம் சா வருகை தந்திருக்கிறார்கள். இதை போல குமாரசாம்பட்டியினுடைய பொருளாளர் கண்ணியத்திற்குரிய பஷீர் ஆஜியார் வருகை தந்திருக்கிறார்கள். கனியாஜியார் என்று யாரெல்லாம் விடப்பட்டிருக்கிறார்களோ மன்னித்துக் கொள்ள வேண்டும். இலியாஸ் ஆஜியார் அவர்கள் மிக அற்புதமாக இதை இயக்கி வருகிறார்கள். நாங்கள் எல்லாம் இன்ச் பை இன்ச்சாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்காக ஆசிரியர்கள் ஆற்றுகிற பணி அலாதியானது. இந்த ஆசிரியர்களை எந்த வகையில் பாராட்டினாலும் அது மிக இல்லை. காரணம், உலகத்தில் இருக்கிற மற்ற ஆசிரியர்களை போல அல்ல இந்த ஆசிரியர்கள். இவர்கள் மரங்கள். மரத்தை நோக்கி பறவைகள் வரும். மரங்கள் தான் பறவைகளின் சரணாலயம். அப்ப மாணவிகளின் சரணாலயம் மதரசா தான். இந்த மரங்கள், எல்லா மரங்களும் வேரை பொறுத்து உறுதியை பெறும். ஆனால் இந்த மதரசா ஆசிரியர்களின் வேர் எதுவரை செல்லும் என்றால் ரசூல் வரை செல்லும். இவர்களுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் இவர்களின் உஸ்தாத் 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 என்று ரசூலுல்லாஹ் வரை செல்லும். எங்களது ஷியாபுதீன் ஹஸரத் அவர்களை எடுத்துக்கொண்டால் இன்னும் கொஞ்சம் ஆழமாக மஹ்லராவில் முடித்தவர்கள். அதற்கென்று ஒரு தனி ஆற்றல் இருக்கிறது இல்லையா? அப்ப அற்புதமான இந்த மரத்தை தேடி வந்த மாணவி பறவைகள் இன்றைக்கு சனது பெறுகிறார்கள். உண்மையில் பாராட்டுக்குரிய விஷயம். ரெண்டே ரெண்டு செய்திகளை சொல்லி நான் நிறைவுபடுத்துவேன். அருமைக்குரிய பட்டம் வாங்குகிற பெண்மணிகளே, சமூகத்திற்கு நாம் செல்லுகிற போது நிறைய பிரச்சனைகள். குலாக்களை விட இன்றைக்கு தலாக்கை விட குலாக்கள் அதிகமாக இருக்கிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. இதற்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? ஆண்கள் எல்லாம் இயற்கையாகவே தன் பிள்ளைகளிடத்திலே பேசுவோம். பிள்ளைகளிடத்திலே பேசுகிற போது என்ன பேசுவோம்? அம்மாவை மறந்துடாதடா, 10 மாசம் சுமந்து பெத்தவடா, ஒரு காலமும் தாயை மறந்துடாதடா, போஜனம் கிடைக்காதடா என்று தாய்மையின் அருமையை, எல்லா ஆண்களும் பிள்ளைகளிடத்தில் பேசுகிறோம். ஆனால் தகப்பனின் அருமையை தாய்மார்கள் பேசுகிறோமா என்பதை மட்டும் கவனத்தில் எடுக்க வேண்டும். பிள்ளைகள்கிட்ட, டேய் உங்க தகப்பனார்னா உன்னை 10 மாசம் தாண்டா சுமந்தேன் வயிற்றுல, ஆனா என்னையும் உன்னையும் வாழ்நாள் முழுக்க தலையிலும் தோளிலும் சுமப்பவர் உன் தகப்பன். வாழ்க்கையில தகப்பனை மறந்துடாதடா, தகப்பனை மறந்தா உனக்கு எதுக்கும் கிட்டாதுடா என்று சொல்லி வளர்க்க வேண்டிய சூழலில் இன்றைக்கு நாம் இருக்கிறோம். இந்த தகப்பன் யார் தெரியுமா? சம்பாதிக்கிற அத்தனையும் மனைவி மக்களுக்காக ஒதுக்கி விடுகிறான். தனக்குன்னு எதையும் சேர்க்கறது இல்லை. பொதுவா இந்த ஆம்பளை தனக்குன்னு சேர்த்துக்கிட்டா பிரஷர் ஒரு 160, சுகர் ஒரு 430, கொலஸ்ட்ரால் 300, இப்படி அத்தனையும் தான் சேர்த்து கொண்டு தன் பிள்ளைகளுக்கு சொத்துக்களையும் சுகங்களையும் மனைவி மக்களுக்கு எழுதுகிற அந்த தகப்பனை குறித்து பேசுகிற போது நல்லதை சொல்லுங்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது தெரியுமா? எல்லா தாய்மார்களும் குமாரசாம்பட்டிக்கு வந்திருக்கிற தாய்மார்களை தவிர, இல்லையா, நான் வீட்டுக்கு போகணுமா இல்லையா, பிள்ளைகளிடத்தில் என்ன சொல்லுகிறோம் என்றால், உங்க ஒப்பனை நம்பாத, அது லூஸ், அது பேச்ச கேட்டா விளங்க மாட்ட என்று தகப்பனை தரைக்குறைவாக தரக்குறைவாக தரக்குறைவாக தகப்பனை பேசி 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 இதன் விளைவு 60 வயதை தாண்டிய நிறைய தகப்பன்மார்கள் குடும்பத்தில் அனாதைகளாய் இருக்கிறார்கள். பக்கத்தில் உட்கார்ந்து பேசுகிற பிள்ளைகள் இல்லை. தகப்பனை மதித்து அமர்ந்து உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, என்ன செய்ய வேண்டும், உங்களுடைய வழித்தடங்களை சொல்லுங்கள், நீங்கள் பட்ட கஷ்டங்கள், அடைந்த துன்பங்கள், தழும்புகள் என்ன, நீங்கள் எடுத்த வெற்றியின் வேர்கள் என்ன என்பதையெல்லாம் கேட்டு தெரிகிற பிள்ளைகள் இல்லை. இது ஒரு வருத்தமான செய்தி. அருமைக்குரிய தாய்மார்களே, பட்டம் வாங்குகிற பெண்மணிகளே, நீங்கள் இல்லறத்திற்கு செல்லுகிற போது கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் புரிந்து புகழுகிற நல்லவர்களாய் நாம் மாறி போக வேண்டும். இரண்டாவது ஒரு செய்தி, இன்றைக்கு உலகம் முழுக்க காசு பணத்தில் நிம்மதி இருக்கிறது என்று தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த கல்வி ஒருபோதும் காசு பணத்தில் நிம்மதி இருக்கிறது என்று சொல்லவே சொல்லாது. காசு பணத்தில் நிம்மதி இல்லை. நாம் படித்துக் கொண்டிருக்கிற, ஓதிக்கொண்டிருக்கிற அந்த திலாவத் திக்ர், இதில் தான் நிம்மதி இருக்கிறது என்பதை உலகத்திற்கு பறைசாற்றுகிறது இந்த கல்வி, இல்லையா? காசு பணத்தால நிம்மதி அறவே இல்லை. சென்னையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹாஜியார் இருக்கிறார். போற நேரம்லாம் சொல்லுவார், ஹஜரத் நான் அடையாறுல ஒரு 3 இடம் வாங்கி போட்டிருக்கிறேன், நான் பெசன்ட் நகரில் ஒரு 2 இடம் வாங்கி போட்டிருக்கிறேன். அவர் பரமக்குடிக்காரர். நான் பரமக்குடியில் ஒரு 4 ஏக்கர் வாங்கி போட்டிருக்கிறேன். இப்படியே எங்க பார்த்தாலும் அதை வாங்கி போட்டிருக்கிறேன், இதை வாங்கி. ஒரு நாள் கூப்பிட்டு, ஆஜியார் அந்த இடமும் உங்களை பார்த்தா தான் சொல்லுது. என்னை பார்த்து இடம் என்ன சொல்லுது? நான் தான் உங்க தாத்தா வாங்கி போட்டிருக்கிறேன், உங்க அத்தாவையும் நான் தான் வாங்கி போட்டிருக்கிறேன், உங்களையும் கொஞ்ச நாள்ல நான் தான் வாங்கி போடுவேன். இதில் என்ன பெருமை இருக்கிறது? இப்ப இடத்தால் பெருமை இல்லை. அன்பிற்குரியவர்களே, பெருமையை சேர்ப்பது கல்வி ஒன்றுதான். அந்த கல்வியை பெற்றுச் செல்கிறீர்கள். சமூகத்தில் பெருமையோடு, அந்தஸ்தோடு, கௌரவத்தோடு வாழ வேண்டும். சுல்தானியாவுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாஹுரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.